இன்றைக்கி கோதுமை ரவையில் வெண்பொங்கல் எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இது வந்து இந்த டம்ளர் வந்து எனக்கு அரை கப்பு அளவு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வரும். நான் வந்து அரை கப்பு அளவுக்கு நான் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இந் கால் கப்பு அளவுக்கு, கால் கப்பை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன் பாசிப்பருப்பு. இது ரெண்டையுமே வந்து நமக்கு சூடு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப வறுத்துற வேண்டாம். நம்ம ரவாயெல்லாம் வறுக்கிற மாதிரி அந்த அளவுக்கெல்லாம் நம்ம வறுக்கக்கூடாது. சும்மா லைட்டாக வந்து நமக்கு அந்த சூடு மட்டும் ஏறணும். வாணலில் போட்டு இந்த ரவை வந்து நமக்கு சூடு தான் ஏறணும். ரொம்பவும் நம்ம நல்லா வறுத்துடக்கூடாது. நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. இது வந்து சூடு ஏறுச்சு அப்படின்னாக்கா நமக்கு அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்காது. அதனால தான் நான் வாணலில் போட்டு நான் வறுத்துக்கிறேன். அதே போலயே பாசிப்பருப்பும் நமக்கு சூடு தான் ஏறணும். ரொம்ப வறுபட்டுறக்கூடாது. வாசம் வர்ற அளவுக்கெல்லாம் நீங்கள் வறுக்க தேவையில்லை, வறுபட்டுறக்கூடாது. நமக்கு அந்த பருப்பில் சூடு ஏறுனா போதும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துட்டு நம்ம அதையே எடுத்து ம வேறு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நான் கோதுமை ரவையும் வறுத்துருக்கேன், பாசிப்பருப்பும் அந்த சூடு ஏறு பொறுக்கிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துருக்கோம். இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து ஒரு கப்பு அளவு, இது ஒரு அரை கப்பு, அந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் நான் வந்து கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து அரை கப்பு, இந்த கிளாஸ் வந்து எனக்கு அரை கப்பு அளவு. இந்த அரை கப்புக்கு வந்து நான் அஞ்சு டம்ளர் நான் தண்ணி விட்டுக்கிறேன். அதே அதே கப்பாலேயே நான் அஞ்சு டம்ளர் அஞ்சு க கப்பு ஊற்றிக்கிறேன். அப்போ ரெண்டரை கப்பு, முழு கப்பாக பார்த்தோம் அப்படின்னா ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். அரை கப்பு கோதுமை ரவைக்கு ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டிருக்கேன். உப்பு உங்களுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவை அப்படின்னா கூட போட்டுக்கலாம். நிறையா போட்டோம்னா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வறுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவையும் பாசிப்பருப்பும் ரெண்டும் ஒன்றா போட்டுக்கணும். இது ரெண்டும் ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். இது வரைக்கும் ஹைலியே இருக்கட்டும். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நான் என்னுடைய குக்கருக்கு நான் ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். உங்கள் குக்கர் எப்படின்றத பார்த்து விட்டுக்கோங்க. ஒரு குக் ஒரு விசிலாக ரெண்டு விசிலா அப்படின்றத நான் சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுருக்கேன். இப்போ விசில் தன்னாலேயே அடங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் கூட கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கூட அந்த அளவுக்கு நல்லா சூடாக இருந்திருக்குது. இந்த அளவுக்கு பாருங்கள், நமக்கு அஞ்சு டம்ளர் நம்ம ஊற்றிருக்கோம். ரெண்டரை கப்பு அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். அரை கப்பு கோதுமை ரவைக்கு ரெண்டரை கப்பு நான் விட்டுருக்கேன். அப்போ இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு வந்து சாப்பிடும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டோம் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நெய் கொஞ்சம் சூடாகட்டும். வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் எண்ணெய் வேணுன்னா விட்டுக்கலாம். நம்ம வந்து வெறும் நெய்யிலையும் போட்டால் திகட்டிடும். வேணும்னா கொஞ்சம் ஒரு இன்னும் ரெண்டு டீஸ்பூனு நீங்கள் எண்ணெய் கூட எண்ணெய் வேணும்னாலும் விட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு நாலு முந்திரி பருப்பு ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். நிறையா முந்திரி பருப்பு போடலை. இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை நான் கீனி போட்டிருக்கேன். வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாம். நான் வெங்காயம் போடலை. வெங்காயமும் இஞ்சியும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் போட்டுக்கல. கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டிருக்கேன். கால் டீஸ்பூனு ஜீரகம் போட்டிருக்கேன். வெங்காயம் வாசம் வேணும் உங்களுக்கு அப்படின்னா வெங்காயமும் இஞ்சியும் நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு அந்த நெய்யிலே போட்டு வதக்கி அந்த பொங்கலில் ஊற்றிடலாம். இந்த பொங்கலில் ஊற்றிட்டு இதை இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பொங்கலுக்கு வந்து நமக்கு சாம்பார் இருந்தால் கூட நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா சட்னி, தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சு சாப்பிட போகிறேன். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தலையை நான் கலந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கட் பண்ணி போட்டுட்டு கலந்து விட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சா எடுத்து கீழே போடாமல் நம்ம சாப்பிட முடியும். ஒன்றும் பாதியமாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா கருவேப்பிலை எடுத்து ஒதுக்குற மாதிரி நம்ம அதையும் ஒதுக்கிடுவோம். இது அப்படியே மூடி இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சட்னியை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் சட்னியை அரைச்சி தாளிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குது அப்படின்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி கோதுமை ரவையில் பொங்கல் வச்சுருக்கீங்களா அப்படின்றதையும் சொல்லுங்கள். அந்த கோதுமை ரவையில் உங்களுக்கு சக்கரை பொங்கல் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கூட ஒரு வீடியோ கேளுங்க, நான் போடுறேன். இதில் ஏன் சக்கரை பொங்கலும் வைக்கலாம். நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு எப்படி பண்ணணும் சக்கரை பொங்கல் அப்படின்றத. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து கொஞ்சம் சுட சுட இருக்கிறதுனால நம்ம ஸ்பூன் வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் ஆறிடுச்சின்னா கூட நம்ம கையால் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது உடம்புக்கும் நல்லது. இந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Thank you.